மனித உரிமை மீறல்களில் ஈடுபடும் அதிகாரிகளை கண்டறிந்து தண்டிப்பதில் இலங்கை குறைந்தபட்ச நடவடிக்கைகளையே எடுத்துள்ளது என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. ராஜாங்க திணைக்களத்தின் ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் தொழிலாளர் பணியகம் இலங்கை மனித உரிமைகள் நடைமுறை தொடர்பான தமது 2023 அறிக்கையிலேயே இந்த குற்றச்சாட்டை வெளியிட்டிருக்கிறது. இலங்கையில் சட்டத்துக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை அல்லது கொடூரமான மனிதாபிமானமற்ற அல்லது இழிவான நடத்தை அல்லது அரசாங்கத்தால் தண்டனை, கடுமையான மற்றும் உயிருக்கு ஆபத்தான சிறை நிலைமைகள் மற்றும் தன்னிச்சையான கைது அல்லது காவலில் வைத்தல் போன்ற குறிப்பிடத்தக்க மனித உரிமைகள் பிரச்சினைகள் பதிவாகியுள்ளன என்றும் அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. அத்துடன் அரசாங்கம் அல்லது அதன் முகவர்கள் தன்னிச்சையான அல்லது சட்டத்துக்கு புறம்பான கொலைகளை இந்த ஆண்டில் செய்ததாகவும் செய்திகள் வந்திருப்பதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. காசாவில் உள்ள நாசர் மற்றும் அல் ஷிஃபா மருத்துவ வசதிகள் அளிக்கப்பட்டமை மற்றும் அங்கு நூற்றுக்கணக்கான உடல்கள் அடங்கிய வெகுஜன புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டமை என்பது தொடர்பாக தாம் திகிலடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவைத் தலைவர் வோல்கர் டர்க் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இந்த மருத்துவமனைகள் இஸ்ரேலிய துருப்புகளால் கைவிடப்பட்டன. இதன் பின்னரே அங்கு இறந்தோரின் பல உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. பல உடல்கள் தெளிவாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதால் எச்சரிக்கையை எழுப்ப வேண்டிய அவசியத்தை தாம் உணர்வதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் பேச்சாளர் ரவீனா சம்தாசினி குறிப்பிட்டிருக்கிறார். மீட்கப்பட்ட உடல்களில் சிலவற்றின் கைகள் கட்டப்பட்டிருந்தன. இது சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களின் கடுமையான மீறல்களை குறிக்கிறது என்றும் ரவீனா ஷம்தாசினி குறிப்பிட்டிருக்கிறார். சித்திரவதை குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியிருக்கும் இலங்கையின் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை சந்தித்ததற்காக கனேடிய பீல் பிராந்திய காவல்துறை அதிபர் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறார். குளோபல் நியூஸின் படி இலங்கை ஊடகங்கள் வெளியிட்ட புகைப்படங்கள் பீல் பிராந்திய காவல்துறை அதிபர் நிஷாந்த் துரையப்பா கடந்த 2023 டிசம்பர் 29ஆம் தேதி கொழும்பில் தேசபந்து தென்னகோனை சந்தித்த புகைப்படங்கள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே தேசபந்து தென்னகோன் காவல்துறை தடுப்பில் வைக்கப்பட்டிருந்த ஒருவரை சித்திரவதை செய்ததாக இலங்கையின் நீதிமன்றம் அவரை குற்றவாளியாக கண்டிருக்கிறது. அவ்வாறான ஒருவரை பீல் பிராந்திய காவல்துறை அதிபர் உத்தியோகபூர்வமாக சந்தித்தமை தொடர்பிலேயே கனடிய ஊடகங்கள் அவர் மீது குற்றச்சாட்டை சுமத்திருக்கின்றன. எனினும் தனிப்பட்ட விஜயமாகவே நிஷாந்த் துரையப்பா இலங்கை சென்றதாக அவருடைய பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் கூட கனடாவின் காவல்துறையின் அனுமதியின்படியே அவர் இலங்கையின் காவல்துறை அதிகாரிகளை சந்தித்ததாகவும் அவருடைய பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். கனடாவின் பிராம்டன் நகரில் இலங்கையின் தமிழ் படுகொலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நினைவு சின்னம் அமைக்கும் திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் கொழும்பில் உள்ள கனடிய உயர்ஸ்தானிகரை வரவழைத்ததாக கூறப்படுகிறது. தமிழ் இனப்படுகொலை நினைவிடத்திற்கான இறுதி வடிவமைப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிராம்டன் நகரசபையால் அங்கீகரிக்கப்பட்டது. இனப்படுகொலையால் உயிரிழந்த தமிழர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தகர்க்கப்பட்டதன் பின்னரே பிராம்டனில் நினைவு சின்னம் கட்டப்பட்டது. இந்த நிலையில் இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவு சின்னம் பற்றிய செய்தி இலங்கை அதிகாரிகளுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி ஜாப்ரி இலங்கையின் தீவிர கவலையை தெரிவிப்பதற்காக கொழும்பிலுள்ள ஒட்டாவாவின் உயர்ஸ்தானிகரை வரவழைத்ததாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன்போது முன்மொழியப்பட்ட நினைவு சின்னம் குறித்து இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சகம் தமது வலுவான கவலையை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது.